தமிழக அரசே, தமிழக அரசே, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. தெருவெங்கும் சாராய வாசம், தெருவெங்கும் சாராய வாசம், எங்கும் சாராய வாசம்.
முதுகுளத்தூர் தொகுதி தேரருவேலியில் பொதுமக்களுக்கும் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் இடையூறாக உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய நாம் தமிழர் கட்சியினரை காவல்துறையினர் அடித்து விரட்டிய காணொலி இணையத்தில் பரவி வருகிறது. தொடர்ந்து டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போவதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். திமுகவினர் ஆட்சி அமைப்பதற்கு முன்னதாக பல தேர்தல் வாக்குறுதிகள் அறிவித்திருந்தனர். அதில் ஒன்றாக திமுகவினர் ஆட்சி அமைத்தவுடன் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என கூறியிருந்தனர். ஆனால் திமுகவினர் ஆட்சி அமைத்து 3 வருடங்கள் ஆகும் நிலையிலும் திமுகவினர் அவ்வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இது குறித்து அவர்களிடம் கேள்வி எழுப்பினால் நாங்கள் அவ்வாறு கூறவில்லை என்று கூறி சமாளித்து வருகின்றனர். டாஸ்மாக் கடைகள் அதிகரிப்பால் நாளுக்கு நாள் குற்றச் செயல்களும் அதிகரித்து கொண்டே செல்வதாக எதிர்த்தரப்பினர் குற்றம் சாட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்னதாக சென்னையில் மழை வெள்ள பாதிப்பு வந்த போதிலும் டாஸ்மாக் கடைகள் இயங்கிக் கொண்டேதான் இருந்தது என்றும், வீடுகளில் கரண்ட் இல்லை, ஆனால் டாஸ்மாக் கடைகளில் கரண்ட் இருந்தது என மக்கள் கருத்து கேட்பில் திமுக அரசை கிழித்தெடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.